அவங்க வீடியோ பார்க்கும்போது அவங்கள சந்தோஷப்படுவாங்க. அதோட மேலதிகமான உதவிகளும் அடுத்தடுத்த கட்டமாக வந்து
எத்தனை குடும்பத்தில் எத்தனை?
கேன்சர் உங்களுக்கு கையால் வந்து அந்த சிலை தூக்கி கல் உடைச்சி அந்த லோட் கணக்கு உடைக்கிற மாதிரி.
கல் சின்ன கல் மண் ஏற்றினா
வயசு நெருப்பு கிட்ட நிற்கல, ரத்தம் வாயிலும் கக்கும் எனக்கு லக்லிங் தொட்டி என்று காட்டுங்கள்.
ஆ
ஸ்கூல் பேக்குகள் அதுதான் தேவைப்படுது.
நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு MNF. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் வெல்லாவெளி அம்மன்குளம் அப்படிங்கிற ஒரு இடத்தான் நின்று கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த வகையில் ஆரம்பத்திலேயே வந்து நம்ம இவங்களுக்கு வந்து ஹெல்ப்களை வழங்கினாம இன்றைய தருணம் 11 குடும்பங்களுக்கு நாங்கள் உலருணப் பொருட்கள் வழங்க போகின்றோம். ஒவ்வொரு வீடியோவிலையும் பார்த்துருப்பீங்க. நாம் வந்து 2 வீடுகள் திறப்பு விழா செய்வோம், 2 குடும்பங்களுக்கு உதவி செய்திருப்போம், மேக்சிமம் 3 குடும்பங்களுக்கு ஒரே வீடியோவில் உதவி செஞ்சிருப்போம், சில நேரங்கள் 5 குடும்பங்களுக்கு உதவி செய்திருப்போம். ஆனால் இன்றைய நாள் 11 குடும்பங்களுக்கு உதவிகளை வழங்க போகின்றோம். 11 குடும்பங்களோட வாழ்க்கையும் எப்படி இருக்கின்றது நீங்கள் வந்து இந்த ஒரே வீடியோவில் தெரிஞ்சு கொள்ள போகின்றீங்க. அந்த வகையில் மொத்தமாகவே Switzerland நாட்டில் இருக்கக்கூடிய குட்டி ஐயா என்கின்ற ஐயா வந்து 60,000 ரூபாய் பணத்தை வந்து அனுப்பியிருந்தவங்க. தம்பி 12 குடும்பங்களுக்கு நீங்கள் உலருணப் பொருட்களை வழங்குங்கண்டு. அப்போ அந்த வகையில் நாங்கள் 12 பொதிகளை எடுத்திருந்தோம். அப்போ நேற்றைய தினம் வீடியோ பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு பொதி உலருணப் பொருட்களை வந்து நாம் கழுதாவளி என்கின்ற ஒரு இடத்தை வந்து ஒரு குடும்பத்தில் வந்து கொடுத்திருந்தோம். இன்றைய தருணம் 11 மீதமுள்ள 11 உலருணப் பொருட்களை அந்த பொதிகளை வந்து நாம் வந்து 11 குடும்பங்களுக்கு வழங்க போகின்றோம். முதலாவது கட்டமாக இந்த வீட்டில் இருக்கக்கூடிய அக்கா அவங்களுக்கு தான் நாங்கள் கொடுக்க போகின்றோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட உழைப்பால் கட்டின வீடு இல்லை, அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட வீடு தான். இவங்களோட நிலைமை வந்து நான் நல்லாவே அறிஞ்ச நான் என்ற ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு தேவையான உதவிகளை வழங்கியிருக்கும். வீடியோ வந்து நம்மளோட வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்க வந்து அன்றைக்கு அன்றைக்கு தங்களுடைய வாழ்க்கையை வந்து நடத்துறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. அப்போ அந்த வகையில் நாங்கள் வந்து இப்போ 11 குடும்பங்களுக்கும் உணவுப் பொருட்களை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகின்றோம். இந்த வீடியோ பார்க்குற நீங்களாக இருந்தால் இந்த 11 குடும்பங்களில் உங்களுக்கு ஏதாவது குடும்பங்களுக்கு முன் வந்து உதவி செய்யணுமாக இருந்தால் நிச்சயமாக வந்து உதவி செய்யுங்க. அப்போ இந்த ஒரு ஐயா வந்து ஒரு 12 குடும்பங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவிகளை வழங்கணும் அப்படின்ற மாதிரி இந்த உதவிகளை செய்திருக்காங்க. அதோட வந்து அவர் சொன்னது வந்து இந்த மாதம் 9ஆம் தேதி, அதாவது 9ஆம் மாதம் 9ஆம் தேதி அவங்களுடைய ஒரு முக்கியமான ஒரு நாளாம். அப்போ இந்த நாளை ஒட்டி தான் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அப்போ நாங்கள் வந்து 9ஆம் தேதியை வந்து ஒரு உலருண பதிவை வந்து கொடுத்துட்டோம். இன்றைய தருணம் 10ஆம் தேதி வந்து மற்ற மற்ற குடும்பங்களுக்கு கொடுக்கறதுக்காக நின்று கொண்டிருக்கின்றோம். அந்த வீடியோ வந்து 11ஆம் தேதி நாங்கள் போடுவோம். அப்போ அந்த வகையில் இங்கே போயிட்டு இந்த அக்காவிட்டையும் கொடுத்துட்டு நம்ம அப்படியே போகலாம். இப்போ நாங்கள் இந்த இடத்த கொடுத்துட்டு அம்மன் குளம் என்ற இடத்திலிருந்து கொடுத்துட்டு அடுத்ததாக காக்காச்சிவட்டி என்கின்ற ஒரு கிராமத்தில் வந்து ஏனைய 10 குடும்பங்கள் வந்து ஒரு இடத்தை வந்து நின்று கொண்டிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு மொத்தமாக ஒரு இடத்தை வச்சு பிரித்து கொடுத்துட்டு அவங்களும் வந்து எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி போய்கொண்டிருக்குது, அது எல்லாத்தையும் வந்து நாம கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். உண்மையிலே இந்த உதவியை செய்ய முன் வந்த Switzerland நாட்டில் இருக்கக்கூடிய குட்டி ஐயாவிற்கு மனப்பூர்வ நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்ற ஐயா, உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளும் அருள் கடாட்சம் கிடைக்க வேண்டும். அதோட இந்த குட்டி ஐயாவோட இணைஞ்சு அவங்களுடைய மனைவியும் வந்து இதை வந்து செய்திருந்தாங்க. அந்த அம்மாவுக்கும் வந்து எங்களுடைய மனப்பூர்வமான நன்றி. அப்போ அந்த வகையில் ஆட்டோக்குள்ள தான் வந்து அந்த உலருணவு பொதிகள் எல்லாமே வந்து இருக்குது. அப்போ அதில் நாங்கள் ஒரு உலருணவு பொதியையும் அரிசி பேக்கையும் வந்து எடுத்துக்கொண்டு இப்போ அவங்ககிட்ட கொடுத்துட்டு இப்போ அவங்ககிட்டையும் கொஞ்சம் பேசிட்டு நாம் அப்படியே போகலாம் அந்த இடத்துக்கு. இந்த இடத்த வைக்கிட்டாக்கா? இந்த இதில் வை. அக்கா வணக்கம் அக்கா.
வணக்கம் தம்பி.
எப்படி சுகமா இருக்கீங்களா?
சுகமா இருக்கோம்.
உங்களோட பேர் என்ன?
பேரு ராஜேஸ்வரி.
ராஜேஸ்வரி. இப்போ ஆரம்பத்தில் வந்து நாம உதவி அக்காவுக்கு செஞ்சிருக்கோம். அப்போ நிறைய நாட்கள் கழிச்சு நாங்கள் திரும்பியும் வந்திருக்கின்றோம். இப்போ உங்களோட கணவருக்கு எப்படி அக்கா அந்த ஹார்ட் வருத்தம் எல்லாம் ஓகே?
காட் வருத்தம் கொஞ்சம் பிரச்சனை இல்லை தம்பி.
ம்.
என்ன செய்யற, கூலி தொழில் கிடைக்கிற இருந்தால் தொழிலுக்கு போறாரு.
ஆ.
அப்படி அண்டை கண்டாட எங்களோட சாப்பாடுகளை பார்த்துட்டு பிள்ளைகளை பார்த்துட்டு இருக்கோம்.
இப்போ கூட நேரங்கள் பேச இல்லாதக்கா நாங்கள் கண்டிப்பாக திரும்ப ஒருக்கா வருவோம். அப்போ உங்களுக்கு அந்த உலருணவு பொருட்கள் தந்துட்டு போதான் வந்து நாங்கள்.
ஆ
இப்போ இதில் வந்து ஒரு 5000 ரூபாய் உலருணவு பொருட்கள் இருக்குது. இதை வந்து Switzerland நாட்டில் இருக்கக்கூடிய குட்டியை என்கின்ற ஐயா வந்து செய்தவங்க. இப்போ அவங்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா? அடுத்தது உங்களுக்கு வேறு ஏதாவது தேவைகள் உதவிகள் ஏதாவது தேவைப்படுதா? அதை வந்து நீங்கள் டைம் கேட்கலாம். வீடியோ பார்க்குற உறவுகள் யாராவது முன் வந்தாங்கன்னா உங்களுக்கு செய்வாங்க.
ம் சரி. நாலு பிள்ளைகள் தான், நீங்கள் படிக்கிற பிள்ளைகளுக்கு தான் அவங்க வகுப்பு ஏற ஏற தான் கொஞ்சம் கொப்பி பிரச்சனைகள் வாரது.
ம். ஆ.
மற்றபடி பிரச்சனை இல்லை. மாதிரி ஸ்கூல் பேக்குகள் அதுதான் தேவைப்படுது.
பாடசாலை உபகரண பொருட்கள் உங்களுக்கு தேவை.
ஓ பிள்ளைகளுக்கு அதுதான் பார்க்க பிரச்சனை இல்லைம்மா.
ஆ. ஆ.
அனுப்புனாக்களுக்கு thanks சொல்லுங்க எங்களுக்கு உதவி செஞ்சதுக்கு.
ஆ சரி, ஓகே அக்கா. அடுத்தது என்னன்னு சொன்னா இப்போ உங்களோட அந்த வாழ்க்கை முறை எப்படி போய்க்கொண்டு, உங்களோட கணவர் என்ன தொழில் செய்கிறார்?
கூலி தொழில் தான்மா, அண்டை கண்டாட வார தொழில் தான் செஞ்சுட்டு நிற்கும்.
ஆ.
இந்த பாதி வேலையில் கல் வேலை நடந்தால் மட்டும் போகிறது.
ஆ.
அந்த வேலை இல்லாட்டி தொழில் கஷ்டம்.
கஷ்டம். அப்போ இவங்களுடைய அந்த பிரதானமான தொழிலே வந்து அந்த கல் உடைக்கிறது தான். கையால் வந்து அந்த சிலை தூக்கி கல் உடைச்சி அந்த லோட் கணக்கு உடைக்கிற மாதிரி அவங்களுக்கு அந்த அதுக்கேற்ற பணம் கிடைக்கும்.
கூலி தொழில் கல் சின்ன கல் மண்ணுகள் ஏற்றுனா தான்.
அப்போ தொடர்ச்சியான வேலைகள் இல்லை, அந்த வேலைகள் கிடைக்கக்குள்ள.
அண்டை கண்டாட தொழில் வந்தால் மட்டும்தான் வருமானம் வரும்.
ம்.
இல்லை வீட்டுக்கு இல்லாட்டி கஷ்டம்.
ஆ. சரியாக்கா, நாங்கள் போயிட்டு வாரோம், திரும்ப வாரோம். சரியாக்கா? ஓகே. வேற பேச விரும்புறீங்களா?
இல்லை இல்லை, அனுப்புனாங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்ல சொல்லுங்க.
சரி, ஓகே. அப்போ பார்ப்போம். இந்த வீடியோ பார்க்குறாங்க யாராவது முன் வந்தாங்கண்டாக்கா உங்களோட அந்த பிள்ளைகளுக்குரிய அந்த பாடசாலை உபகரண பொருட்கள் நாங்கள் திரும்ப கொண்டு வந்து தரும்போது எல்லா டீட்டெயில்ஸையும் கதைக்கும்.
ஓ ஓ
சரியாக்கா?
சரி.
ஓகே, நாங்கள் இப்போ இந்த இடத்துல இருந்து இப்போ அந்த இடத்துக்கு போக போகின்றோம். காக்காச்சோட்டை என்கின்ற அந்த இடத்துக்கு. அங்கே வந்து 11 குடும்பங்கள் நமக்காக நின்று கொண்டு இருக்காங்க. நமக்கான சரியாக வந்து 4 மணிக்கு அவங்க நிற்பாங்க. இப்போ வந்து டைம் 3:50. அப்போ நான் வந்து வெயிட் பண்ண வைக்க மாட்டேன், டைமுக்குள்ளே போயிடுவேன் எப்படியும். ஏன்னா அவங்கள வந்து நிற்க சொன்னதாங்க 4 மணிக்கு தான். அப்போ அங்கே வந்து ஒரு அங்கிள் வந்து அவங்கள வந்து அரேஞ்ச் பண்ணிக்காங்க. அந்த கஷ்டப்பட்ட அந்த அவங்கள வந்து தேர்ந்தெடுத்திருக்காரு. அப்போ அந்த இடத்த வந்து நான் கொடுக்க போகின்றோம். முன்னாடி சொன்ன மாதிரி இந்த வீடு கூட இவங்களுக்கு ஒரு நிறுவனத்தால் தான் ஃபுல்லாக வந்து கட்டி கொடுத்தது, அரசாங்கத்தால் தான். இப்போ
வீடு கிடக்குது, வீடு
என்னடா பார்க்கும்போது உங்களுக்கு தெரியாதானே, அப்போ அதனால சொல்லிக் கொள்கின்றேன். சரி, ஓகே, போயிட்டு வரணுமாக்கா, பாய்.
சரிம்மா, நன்றி.
நாங்கள் இப்போ சொன்ன அந்த இடத்துக்கிட்ட வந்துட்டோம், அந்த காக்காச்சிவட்டி என்கிற கிராமத்தில். அப்போ அந்த ஒரு வளவுக்குள்ள வந்து இவங்க எல்லாரையும் வந்து செலக்ட் பண்ணி ஒரு அங்கிள் வந்து நமக்கு தந்தவங்க. அப்போ ஆட்டோ உள்ள இறக்கி ஏற்றலாம் ஏரியாது வாங்கலாம். இப்போ இந்த அங்கிள் தான் நமக்கு வந்து இவங்களை எல்லாம் வந்து செலக்ட் பண்ணி தந்தவங்க. அப்ப இந்த இடத்துல வந்து இவங்களும் கொஞ்சம் கஷ்டப்பட்ட ஆட்கள் தான். இந்த கட்டில் வச்சிரு. அந்த உரிய இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். அப்போ 10 உலர்வுணவுப் பொருட்கள் இருக்குது. அதாவது 10 குடும்பங்களுக்கு கொடுக்கக்கூடிய உலர்வுணவுப் பொதிகள். அந்த வகையில் இந்த நிற்காங்க இந்த இடத்துல இந்த ஐயா அவங்க அம்மா அவங்க எல்லாம் வந்து அவங்களுக்கு தான் நாங்கள் கொடுக்க போகின்றோம். இந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு அங்கிள்டாம் வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம், உங்களோட கிராமத்தில் இருக்கக்கூடிய வறுமையில் உள்ளவங்களோட பேர் விவரம் எடுத்துட்டாங்க. அப்போ அவங்களுக்கு நாங்கள் முதல் கட்டமாக வந்து தேவையான அந்த உலர்வுணவுப் பொருட்கள் கொடுக்க போகிறோம். அப்போ அந்த வகையில் அவங்களும் அந்த ஒரு லிஸ்ட்டை எடுத்து வந்திருந்தாங்க. அப்போ அவங்க எல்லாரையுமே வந்து ஒரு இடத்தை வந்து நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தாங்க. ஏண்டா இப்போ உங்களுக்கு தெரியும், வீடியோ பார்த்தவங்களுக்கு இப்போ நம்ம தனிப்பட்ட ரீதியாக ஒவ்வொரு ஒரு வீடாக வந்து கொடுக்க போகும்போது நம்ம வந்தவன் தெரிஞ்சாலே எல்லாரும் வந்து சுற்றிடுவாங்க. தம்பி எங்களுக்கு இல்லையா, எங்களுக்கு செய்யுங்க, அவங்களோட கஷ்டங்கள்லாம் சொல்லி. அப்போ அந்த வகையில் ஒரு நல்ல ஒரு வறுமை கடும் இப்போ அண்டைக்கு அண்டைக்கு இப்போ சாப்பிட்றதுக்கே வந்து கடும் கஷ்டப்படுறவங்களை தான் வந்து நாங்களும் தெரிவு செஞ்சுருக்கோம். அப்போ அதோட வந்து இவங்களுக்கு உலகப் பொருட்களை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய வாழ்க்கையை வந்து நாம கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகின்றோம். அப்போ இந்த வீடியோ பார்க்குற நீங்களாக இருந்தால் இப்போ இவங்கள் யாராவது இப்போ உங்களுக்கு ஓகே இவங்களுக்கு உதவி செய்யலாம், நம்ம மேலதிகமான உதவிகளும் என்று உங்களுக்கு தென்பட்டால் கண்டிப்பாக வந்து நீங்கள் செய்யலாம். அப்போ அந்த வகையில் நாங்கள் இப்போ உலர்வுணவுப் பொருட்களை கொடுக்கலாம். இப்போ செல்வன் என்று செல்வன் நீங்களா? வாங்க.
அப்போ ஐயா வந்து குடும்பத்தில் எத்தனை பேர்?
3 பேர்.
3 பேர். நீங்கள் தானே குடும்பத்தை பார்க்குறது?
இல்லை, எங்களை என்ன பார்க்குறது இப்போ முதல் தொழில் ஒன்றும் இல்லை.
ஆ
முதல்ல கடையில் வேலைங்கன்னா இப்போ தொழில் இல்லை, இப்போ சும்மா தான் இருக்கீங்க.
சும்மா இருக்கீங்க.
சும்மா இருக்கீங்க. ஒரு மகள் ஒரு ஆள் இருந்து அவள் கவுன்சிலில் வேலை செஞ்சா அப்போ அவையும் நிப்பாட்டி இருக்கணும் வேலைக்கு.
இப்போ ஆ
சும்மா இது கஷ்டம்தான் எங்களுக்கு.
ஆ இப்போ உங்களுக்கு வேறு மேலதிகமாக உதவிகள் என்ன செய்யணுமெண்டா ஐயா? எப்படியான உதவிகள் செய்யணும்?
எல்லாம் எங்களுக்கு தான் கஷ்டம்தான் எங்களுக்கு. தொழில் ஒன்றும் இல்லை.
ம் ஆ ஆ
கண் தெரியாது எனக்கு. இங்கே ஒரு வேலையும் செய்ய முடியாது என்னால். ஆனால் நான் கிளினிக்கு மாத்திரை ஒருக்கா போகிறேன்னா எனக்கு ரத்தம் கக்கலை.
ம் ஆ இப்போ தெத்தம் மக்கறேன்னு சொன்னா ஐயா என்ன வருத்தம்?
இரும்பு தான் ரத்தம் வெளியே வருவான். நான் கிளினிக் போகிறேன், நாளைக்கு கிளினிக் போகணும்.
ஆ
அதே குளிக்க ஒவ்வொரு நாளும் போட்டு கொண்டிருக்கேன். ஒரு வேலையும் செய்யலை. அதனால் எந்த கொல்லியிலேயே ஒன்றும் ஊற்றி பிறத்தை ஒன்றும் செய்யலை.
ஆ ஆ
இந்த கடுமையான வெயிலே நடக்க மாட்டேன்.
ம் அப்போ நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உங்கள் குடும்பத்தை பார்க்குறது நீங்கள் தான்.
நான் தான் பார்க்குறேன்.
அப்போ உங்களுக்கு வந்து 3 பொம்பளை பிள்ளைகள்.
3 பேர் துண்டியை கல்யாணம் கட்டிட்டாங்க. ஒரு ஆள் தான் எங்களோட இருக்கணும்.
ஆ
மற்ற 3 பேர் நாங்கள் இருக்கணும்.
அப்போ உங்களுக்கு ஏதாவது தொழில் உண்டு அரேஞ்ச் பண்ணி தரணுமான்னு சொன்னா ஐயா எப்படி அந்த தொழில் ஏற்பாடு செய்து தரலாம்?
இது எப்படியான்னு சொல்லி ஒன்றும் செய்யக்கூடிய நேச்சர் இருக்குது எனக்கு. கடை தொழில் செய்வோம், கடையில் செய்யலை.
வயசு போயிட்டு.
வயசு ஏன்டா நெருப்புக்கிட்ட நிற்கல, ரத்தம் வாயில் கக்கும் எனக்கு.
ம் ஆ ஆ
லக்கிலிங் தொப்பி என்கிட்ட இருக்கு காட்டுறவங்கள்ட்ட செய்யலை என்னால்.
ம் சரி ஓகேயா, திரும்ப சந்திக்க வாரம். சரி, அந்த எல்லாரோடையும் பேசணும். அப்போ இதில் வந்து உங்களுக்கு ஒரு அரிசி பேக்கும் ஒரு பேக்கையும் தான் எடுங்க. நீங்கள் தூக்குவீங்களா?
சரி சரி.
இந்தா. சரி ஓகே. அடுத்தது விஜயசிங்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நீங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர்?
நான் என் மகளோட இருக்கேன். நான் எனக்கு குடும்பத்தில் வேற ஆட்கள் இல்லை, தனியாக தான் இருக்கேன்.
ஆ தனி ஒரு ஆள் இருக்கீங்க.
தனியாக தான்.
ஆ மகள்?
மகள் இருக்கா, அவக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் ஆகும்.
ஆ
அவர் வேலைக்கு அங்கே கூலி வேலைக்கு போவார்.
ஆ ம் சரி ஓகே ஐயா. இந்தாங்க இதில் ஒரு பேக் தூக்குவீங்களா நீங்கள்? அப்போ இந்த தூக்குவீங்களா?
சைக்கிள் இருக்கு.
சைக்கிளில் வந்து இந்தாங்க இதில் ஒரு பேக் எடுங்க. அடுத்து ரேவதி. ரேவதி. இப்போ வணக்கம்மா.
ம்.
நீங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர்?
நான் குடும்பத்தில் அவர் கணவர் இல்லை, பிள்ளைகள் 4, 3 கல்யாணம் கட்டி கொண்டு என்ன கிடைக்கு என்ன
அவங்களோட இருக்கு. அப்போ உங்களோட குடும்பத்தை பார்க்குறது யாரம்மா?
யாரு பார்க்குற எனக்கு வருத்தம், கெஞ்சல் வருத்தம்.
ஆ கேன்சர் உங்களுக்கு.
ம்.
அப்ப பாருங்க, நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கிற ஆகலை எல்லாம் வந்து உங்களுக்கு பார்க்கும்போதே உங்களுக்கு விளங்கும். அவ்வளோ ஒரு கஷ்டமான நிலைமை தான். அண்டைக்கு அண்டைக்கு வந்து தங்களுடைய அந்த பெண் பிள்ளைகளையும் வளர்த்துட்டு இப்போ பெண் தலைமை தாங்குற குடும்பங்கள் அவங்க எல்லாமே வந்து. அப்போ நான் வந்து டக்கு டக்குன்னு காய்ச்சி முடிச்சுட்டு போகிறேன். என்ன சொன்னால் நான் வந்து அறிஞ்சு பேர் 2-3 பேர் வந்து கொண்டு இருக்காங்க, வழியிலையும் வந்து நின்று கொண்டு இருக்காங்க. அதனால் நிற்க நிற்க வந்து கொஞ்சம் இதாயிரும். ஐயா ஐயா சரியா வந்தாங்க. ஏதோ தூக்குவீங்களா?
அனுப்புவேன்.
ஆ சரி, ஓகே. அடுத்து தவமணி. வணக்கம் அம்மா. உங்களோட நீங்கள் வந்து இப்போ குடும்பத்தில் எத்தனை பேர்?
நானும் பிள்ளைகள் அஞ்சும் ஆறு பேர்.
ஆ ஆ
ரெண்டு படியணும், மூன்று பொம்பளை பிள்ளை.
ஆ
அதில் நான் பொம்பளை பிள்ளைகளோட இருக்கேன்.
ஆ ம் சரியம்மா, ஓகே. என்ன தூக்குவீங்களா? ம் தூக்குவாங்களே, தெரியாது. பிடிப்பீங்களா? ஆ அடுத்த பரிமாணம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
நீங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர்?
நாங்கள் தனியாக தாரிக்கம்மா எங்களுக்கு.
நீங்கள் தனியாக தான் இருக்கீங்க நீங்கள்?
ஆம்பளை எல்லாம் செத்துச்சு. எனக்கு ரெண்டு ஆம்பளை திரும்ப தனியாக தாரிக்கேன்.
ஆ நீங்கள் மட்டும் தனியாக இருக்கீங்க?
கையை உடஞ்சி, ஓ உரு விழுந்து உடஞ்சி கையால் பேர் நான் ஒன்றும் செய்யல, ஒன்றும் செய்யல, தனியாக தாரிக்கிறேன்.
ஆ ஆ சரி, ஓகேம்மா. இந்தா எப்படி தூக்குவீங்களா?
கஷ்டம்.
ஆ அந்த ஓரத்தில் வச்சு போட்டு அப்புறம் எடுங்க. இந்தாங்க. ஆ சரி. அடுத்த கந்தன் ஐயா வாங்க ஐயா.
அது கதைக்குது.
அப்போ வாங்களா ஐயா வந்து உங்களோட கொஞ்சம் தகவல் தெரியுமா உங்களுக்கு? இப்போ ஐயா வந்து என்னடா கதைக்க மாட்டாங்க. அப்போ இவர் வந்து குடும்பத்தில் எத்தனை பேருங்க ஐயா?
எத்தனை பேர்? எத்தனை பேர் குடும்பத்தில்? எத்தனை பேர்? 6 பேரா?
ஆ 7 பேர்.
7 பேர்.
ஆ 7 பேர். என்ன வேலை செய்கிற ஐயா? வேலை போறல?
மபடி வேறு ஏழா?
ஆ மம்பட்டி வேலை கேளா? ஆ ஆ இப்போ இந்த ஐயாவும் உங்களோட மனைவியும் தானே இருக்காங்களாம். வேலைக்கெல்லாம் போயிடலாம் உடம்பு. ஆ ஆ சரி. ஆ சரி, ஓகே ஓகே. இந்தா. ம். அது முத்தம்மா. ஆ அக்கா வணக்கம் அக்கா.
ஒன்றும் இல்லை, ஏழை கூட.
ஆ நீங்கள் எத்தனை பேர் குடும்பத்தில்?
ஒன்றும் இல்லை.
ஆ ரொம்ப பிள்ளை இருக்காங்க. ஆ அவர் கணவர் விட்டு விட்டு போயிட்டார். ஆ இவங்களோட தொழில் என்னக்கா செய்கிறாங்க? சும்மா இருக்கிறார். ஆ அப்படின்னு என்னென்னு சொன்னா இந்த அக்காவுக்கு வந்து கதைக்கிறது சரியாக அந்த முறையில் வருது இல்லை. இப்போ இந்த அக்கா என்னுடைய கணவரும் வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. பிள்ளைகள் இருக்காக்கா? ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு. இவங்களோட அப்போ தொழிலெல்லாம் என்னம்மா செய்கிறாங்க? ஒரு தொழிலும் இல்லை. வீடெல்லாம் இருக்குதா? வீடெல்லாம் இருக்குது. அப்ப பாருங்க, இவங்களும் வந்து அன்றாட வாழ்க்கை நடத்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. சரி ஓகே. என்னன்னு சொன்னால் இப்போ ஆட்களும் வந்து இருக்க இருக்க கூடிக்கொண்டிருக்காங்க. வழியில அந்த வந்து கொண்டிருக்காங்க. நாங்கள் கொஞ்சம் கொடுத்துட்டு போகிறோம். அடுத்த கட்டம் இப்போ அவசர அவசரமாக வந்துட்டிருக்கோம். அடுத்த கட்டம் கண்டிப்பாக நேரடியாக போயிட்டு நம்மளால் முடிஞ்சதை நேரடியாக கேட்டு தெரிஞ்சு கொண்டு அவங்களுக்கு மேலே உதவிகளை செய்வோம். இந்தாங்க.
அடுத்து நிர்மலா தேவி, பிரேமன் நிர்மலா தேவி, நீங்களாக்கா? அது என்னன்னு சொன்னால், இன்னும் ஒரு அம்மா வந்து இவிடத்த வரல. அவங்களுக்கு வந்து உடம்பு நிலை வந்து சரியில்லை. நாம வந்து ஆரம்பத்தில் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அந்த நெல் களவெட்டி நெல் பிடிச்சி இப்போ அவங்களும் வந்து அந்த கண்டை வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறவங்க. இப்போ அந்த அம்மா வந்து இப்போ வைத்தியசாலையில் இப்போ அவசர சிகிச்சையில் இருந்து இப்போதைக்கு வந்து கொஞ்சம் நார்மலாக வந்து இருந்து கொண்டிருக்காங்க. அவங்களுமே வந்து கடும் கஷ்டம்தான். இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது. இப்போ அவங்க வந்து அந்த வயசுக்கு வந்தவங்க. அதனால அவங்கள வந்து நாங்கள் வீடியோவில் காட்டலை. அந்த வகையில் இந்த பொருட்களை அந்த தங்கச்சிட்ட வந்து கொடுத்து நம்ம அனுப்பி விடுவோம். அப்ப அந்த அம்மா வர முடியாததால அவங்க வந்திருக்காங்க. அவங்ககிட்ட கொடுத்து அனுப்புவோம். இந்தாங்க. அடுத்து ஜோகராசா ஐயாவா? ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நீங்க எத்தனை பேர்?
நாங்கள் அஞ்சு பேர், நாலு பேர் கல்யாணம் கட்டிட்டு பிள்ளை. ஒரு பொம்பளை பிள்ளை, நானும் தாயும்.
உங்களோட வேலை என்ன பிரதானமான?
ஒன்றும் செய்யல, கண்ணும் கண்ணும் பிள்ளை.
சரி. ஓகே. உங்களுக்கு மேலதிகமான வேறு உதவிகள் தேவைன்னா என்ன உதவிகள் ஐயா செய்யணும்?
பிள்ளை படிக்கு.
எத்தனை தரம்?
அதை படிச்சு இப்போ இதுக்கு படிச்சு
காலேஜுக்கு போயிட்டாங்க. சரி, ஓகே ஐயா. தூக்குவீங்களா? அடுத்து நாகராஜா. வணக்கம் அக்கா.
வணக்கம்.
நீங்க குடும்பத்துல எத்தனை பேர்?
நான் எங்களோட பிள்ளை அவர் இருந்தா அவர் செத்துட்டாரு. மகளோட அரிக்கிறேன் நான் இப்போ அவங்க பார்க்குறேன்னு. அவங்களோட அரிக்கிறேன் நான், அவங்க அம்மாவுக்கு அவர் செத்து இப்போ 4 வருஷம்.
இப்போ உங்களோட வாழ்க்கைக்கு வேண்டிய அக்கா, நீங்க என்ன தொழில் செய்றீங்க? உங்களுக்கு என்ன தேவை இருக்குது?
எங்களுக்கு ஒரு தொழிலும் இல்லை. அவங்க பார்க்காங்க இல்லை அவங்க.
உங்களுக்கு ஏதாவது இப்போ உதவி செய்யணும்னா எப்படியான உதவி அக்கா செய்யணும்?
எங்களுக்கு ஒரு கடையை இது போடுறதுக்கு உதவி ஒன்று செஞ்சா.
சரி. சரி, ஓகே. தூக்குவீங்களா? இந்த பேக் கொஞ்சம் பிஞ்சிருக்கு இல்லைன்னு. ஒரு பேக்குள்ள வச்சு எடுப்பீங்களா? அந்த பேக் கொஞ்சம் பிஞ்சிட்டு கீழே ஒரு கையை போட்டு பிடிக்கணும். இந்தாங்க, அப்படி கீழே ஒரு கையை போட்டு பிடிங்க அப்படியே. சரி, ஓகே. என்ன, நாங்கள் இந்த வீடியோ முடிக்கிற இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். அந்த வகையில் இந்த உதவியை நான் முன்னாடி சொன்ன மாதிரி Switzerland இருக்கக்கூடிய குட்டி ஐயா என்கின்ற ஐயா வந்து செய்திருக்காங்க. அப்போ அந்த ஐயாவிற்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க? இந்த உதவி செய்தவங்களுக்கு என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க ஐயா?
நன்றி.
நன்றி.
ஓ.
ஓகே ஐயா, சொல்லுங்க, என்ன சொல்ல வரீங்க?
நன்றி.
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 ஓகே, ஒரு ஐயா வந்து அங்கே ரெடி ஆகிட்டு நிற்க, ஒரு ஐயா வந்து போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு நின்று. சரி, பிரச்சனை இல்லை, ஓகே, போயிட்டு வரட்டும். சரியாம்மா, அவ எல்லாரும் போயிட்டு வாங்கண்ணே. இந்த உதவி செய்த அந்த ஐயாவுக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
நன்றி எல்லாம்.
நன்றி.
விளங்குதா?
நன்றி, வணக்கம்.
ஆ.
நன்றி, வணக்கம்.
ஆ, சரி, ஓகே. அந்த வீடியோ பார்க்கும்போது, ஆ, சரி, ஓகே. இந்த அவங்க வீடியோ பார்க்கும்போது அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. அதோட மேலதிகமான உதவிகளும் அடுத்தடுத்த கட்டமாக வந்து இந்த குட்டி ஐயா வந்து செய்வார். ஏன்னா நிறைய தொடர்ச்சியான உதவிகளை வந்து செய்து கொண்டிருக்கார். அப்போ அந்த வகையில் ஓகே, நாங்கள் இந்த இடத்துல வந்து 10 குடும்பங்களை வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். நாங்கள் வரும்போது வந்து ஒரு குடும்பத்துக்கு கொடுத்துருந்தோம், நேற்றைய தினம் ஒரு குடும்பத்துக்கு கொடுத்துருந்தோம். அப்போ மொத்தமாகவே 12 குடும்பங்களுக்கு 12 பொதிகளை வந்து நாங்கள் வழங்கியிருந்தோம். அப்போ இந்த 60,000 பணத்தை வந்து நமக்கு அனுப்பியிருந்தாங்க. உண்மையிலே உங்களுக்கு மிச்சம் கோடான கோடி நன்றிகள் ஐயா. ஓகே, நாங்கள் இந்த இடத்துல இருந்து விடைபெற போகின்றோம். ஏண்டா நான் சொல்லியிருந்தேன், அந்த முன்னுக்கு வந்து நின்று கொண்டிருக்காங்க மெயினில் ஒரு சிலவங்க. சரி, ஓகே, நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொண்டு விடைபெறுகின்றோம். பாய்.